சூழ்நிலைகளை பார்த்து, சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து கலங்கலாம். ஆனால் உங்க கூட இயேசு ஒருவர் இருந்தா போதும், எல்லாவற்றையும் மேற்கொள்ளலாம். எல்லாவற்றையும் ஆமென் மேற்கொள்வதற்கு கிருபை தருகிற தெய்வமா இருக்கிறார். அவரை நோக்கி பார்க்கலாமா? இயேசுவே, நீங்க ஒருவர் எங்க கூட இருந்தா போதும். நீங்க மாத்திரம் எங்க பக்கத்துல, எங்க அருகில் இருந்தா போதும். எங்க பக்கத்துல இருந்தா போதும்பா, எல்லாவற்றையும் செய்து முடிக்க எங்களுக்கு பலன் தருவீங்க. இயேசுவின் பலனை சார்ந்து கொள்ளலாமா? ஜீசஸ்
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
சொல்லலாமா? என் கூட இருங்கப்பா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இயேசு உங்க கூட இருந்தா போதும், மலை போன்ற பிரச்சனைகளை கூட மேற்கொள்வதற்கும் அவர் கிருபை தருவார். அவரை பார்த்து இயேசுவே,
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
உயிரற்று போயிருந்த எங்க வாழ்க்கையில நீங்க எங்களுக்கு ஜீவன் கொடுத்து ஜீவனா இருக்கிறீங்களப்பா. சொல்லலாமா?
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
இயேசுவே,
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
இயேசுவே, வா, எங்க வெளிச்சமே, எங்கள் ஜீவனே,
வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
என் கூடவே
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கண்ணீர் சிந்தும் நேரத்திலே
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே. காயப்பட்ட நேரத்தில் என் தகப்பனானீரே.
அவரை பார்த்து சொல்லலாமா? நான் கண்ணீர் சிந்தி கதறி அழும் போதெல்லாம் ஒரு தாயை போல என்னை தேற்றினீங்களப்பா.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் என் தாயுமானீரே. காயப்பட்ட நேரத்தில் என் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
சொல்லலாமா? என் அம்மாவுமே
என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
எனக்கு எல்லாமே என் கூடவே
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
எங்க பக்கத்திலே இருங்கப்பா.
என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
நீர் இல்லாமல்,
நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
நீர் இல்லாமல்,
நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
நீர் இல்லாமல்,
நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இயேசு இல்லாம ஒரு நாள் கூட நம்மளால வாழவே முடியாது. அவர் நம்ம கூட இருப்பதுனால தான், அவருடைய பிரசன்னம் நம்ம கூட இருப்பதுனால தான் ஆமென் எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடிகிறது. அவரை நோக்கி பார்த்து எல்லா சூழ்நிலைகளையும் எங்க கூட இருங்கப்பா, எங்களுக்கு பலனை தாங்க. நீங்க அப்படி செய்வதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆராதனை ஏறெடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.
இனிய இல்லறம்.